மங்களம் கிராமம் ஒரு காலத்தில் பசுமையான வயல்களும் தெளிந்த நீரோடைகளும் செழிப்பான மரங்களும் நிறைந்த சொர்க்க பூமியாக விளங்கியது. தலைமுறை தலைமுறையாக அங்கு வாழ்ந்து வந்த மக்கள் இயற்கை அன்னையின் மடியில் தவழ்ந்து வயல்வெளிகளில் பாடுபட்டு ஒற்றுமையுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்களின் சிறு குடிசைகளும் மண் வீடுகளும் அன்பையும் பாசத்தையும் பகிர்ந்தளிக்கும் கூடுகளாக இருந்தன. விழாக்களும் பண்டிகைகளும் கூட்டு பிரார்த்தனைகளும் அவர்களின் வாழ்க்கையை வண்ணமயமாக்கின. மங்களம் கிராமம் அமைந்திருந்த பூமி வளமான கருமண் பூமியாகும். ஊரின் மத்தியில் ஒரு நதி ஓடியதால் தண்ணீர் பஞ்சம் என்பதே கிடையாது. ஒவ்வொரு பருவத்திலும் நெல், கரும்பு, வாழை, தென்னை என விளைச்சல் களைகட்டும். மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் காலச்சக்கரம் சுழன்றது. இயற்கையின் சீற்றம் மெல்ல மெல்ல மங்களத்தை நோக்கி திரும்பியது. பல ஆண்டுகளாக மழை பொய்த்து போனது. நதி வறண்டது. வயல்கள் வெடித்து போகின. கிணறுகள் வற்றிவிட்டன. பசுமை மரங்கள் காய்ந்து சருகுகளாக உதிர்ந்தன. கால்நடைகள் தண்ணீரின்றி தவித்தன. விவசாயம் பொய்த்து போனதால் வருமானம் குறைந்தது. மங்களம் கிராமம் மெல்ல மெல்ல அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. கிராம மக்கள் செய்வதறியாது திகைத்தனர். பல குடும்பங்கள் ஊரை காலி செய்து வேறு இடங்களுக்கு பிழைப்புக்காக சென்றன. மீதமுள்ள மக்கள் நம்பிக்கையை இழந்து வருங்காலத்தை நினைத்து கவலைப்பட்டனர். முதியவர்கள் பழைய கதைகளை சொல்லி காலத்தை ஓட்டினர். இளைஞர்கள் விரக்தியில் மூழ்கி போதைக்கு அடிமையாகினர். பெண்கள் கண்ணீருடன் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தனர். மங்களம் கிராமம் மெல்ல மெல்ல தன் பொலிவை இழந்து ஒரு சாபக்கேடு சூழ்ந்த இடமாக மாறியது. இந்த சூழ்நிலையில் வள்ளி என்ற இளம்பெண் மங்களத்தில் வசித்து வந்தாள். அவள் சிறு வயதிலிருந்தே பெற்றோரை இழந்தவள். பாட்டியின் அரவணைப்பில் வளர்ந்தாள். வள்ளி படித்தவள், புத்திசாலி, கிராமத்தின் மீது அளவற்ற அன்பு கொண்டவள். மங்களத்தின் இன்றைய நிலையை பார்த்து அவள் மனம் வேதனை அடைந்தது. ஊர் அழிந்து போவதை அவள் சகித்து கொள்ள முடியவில்லை. ஏதாவது செய்தாக வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது. ஒரு நாள் வள்ளி கிராமத்தின் ஆலமரத்தடியில் அமர்ந்து சிந்தித்தாள். ஊரை எப்படி காப்பாற்றுவது என்று அவள் மூளை குழம்பியது. அப்போது அங்கு வந்த பாட்டி கருப்பன் அவளை பார்த்து, வள்ளி, என்னம்மா யோசிக்கிற, முகம் வாடி போயிருக்குன்னு கேட்டார். வள்ளி பாட்டியிடம் நடந்ததையெல்லாம் சொன்னாள். பாட்டி, இந்த ஊரை எப்படியாவது காப்பாற்றணும், இல்லைனா நம்ம எல்லாரும் அழிஞ்சு போயிடுவோம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த இந்த மண்ணை விட்டு போக எனக்கு மனசு வரல பாட்டி அப்படின்னு கண் கலங்கினாள் வள்ளி. பாட்டி கருப்பன் வயதில் மூத்தவர், அனுபவசாலி. அவர் பல தலைமுறைகளை பார்த்தவர். மங்களத்தின் பொற்காலத்தையும் தற்போதைய இருண்ட காலத்தையும் உணர்ந்தவர். வள்ளி சொன்னதை கேட்டு அவர் அமைதியாக சொன்னார். வள்ளி, நீ சொல்றது உண்மைதான். இந்த ஊர் அழிஞ்சு போறதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது செய்யணும். ஆனா என்ன செய்யறதுன்னு தெரியல. வள்ளி யோசித்தாள். பாட்டி, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்ணினா கண்டிப்பா ஒரு வழி கிடைக்கும். பாட்டி, நம்ம ஊர்ல நிறைய திறமையான மக்கள் இருக்காங்க, இளைஞர்கள் இருக்காங்க. எல்லாரையும் ஒன்னா திரட்டி ஒரு ஆலோசனை கூட்டம் போடலாமா பாட்டி அப்படின்னு கேட்கிறா வள்ளி.
பாட்டி கருப்பனுக்கு வள்ளியின் யோசனை பிடித்திருந்தது. நல்ல யோசனை வள்ளி, நீ சொல்றது சரிதான், நீ சொல்றது சரிதான். ஒற்றுமையா இருந்தா எதையும் சாதிக்கலாம். சீக்கிரமா ஏற்பாடு பண்ணுவோம் என்றார் பாட்டி. வள்ளி உடனே களத்தில் இறங்கினாள். ஊர் ஊராக சென்று மக்களை சந்தித்தாள். இளைஞர்களை ஒன்று திரட்டினாள். பெண்களிடம் பேசினாள். முதியவர்களிடம் ஆலோசனை கேட்டாள். நம்ம ஊர் அழியாமல் இருக்க நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்ணணும். ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்துல உதவி பண்ணணும். அப்போதான் நம்ம ஊரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு வள்ளி நம்பிக்கையுடன் பேசினாள். வள்ளியின் பேச்சு பலரின் மனதில் நம்பிக்கையை விதைத்தது. இளைஞர்கள் உற்சாகம் அடைந்தனர். பெண்கள் தைரியம் பெற்றனர். முதியவர்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள முன் வந்தனர். மங்களம் கிராமத்தில் ஒரு புதிய விழிப்புணர்வு பிறந்தது. ஒரு நல்ல நாளில் கிராமத்தின் பெரிய மண்டபத்தில் ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஊரின் பெரியவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என அனைவரும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பாட்டி கருப்பன் கூட்டத்தை ஆரம்பித்து பேசினார். ஊர் மக்களை, நம்ம மங்களம் இன்னைக்கு அழிவின் விளிம்புல நின்றுட்டு இருக்கு. மழை இல்லை, தண்ணி இல்லை, வருமானம் இல்லை. இப்படி போனா நம்ம ஊரு சீக்கிரமே காலியாயிரும். ஆனா நம்ம வள்ளி ஒரு யோசனை சொல்லியிருக்கா. நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்ணா இந்த ஊரை காப்பாற்ற முடியும்னு சொல்றா. இப்போ வள்ளி பேசுவா. எல்லாரும் அமைதியா கேளுங்க என்றார் பாட்டி கருப்பன். வள்ளி எழுந்து பேசினாள். அவள் குரலில் உறுதியும் நம்பிக்கையும் நிறைந்திருந்தது. பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்ம மங்களம் கிராமம் ஒரு காலத்தில் எவ்வளவு செழிப்பா இருந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம முன்னோர்கள் இந்த மண்ணை பொன் விளையும் பூமியா மாத்தினாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கண் முன்னாடியே நம்ம ஊர் அழிஞ்சிட்டு இருக்கு. மழை இல்லை, தண்ணி இல்லைன்னு சொல்லி நம்ம கையை கட்டிட்டு உட்கார்ந்திருந்தா நம்ம ஊர் சீக்கிரமே சுடுகாடா மாறிடும். இப்படி அழிஞ்சு போறதை நம்ம பார்த்துட்டு இருக்க போறோமா, இல்லைன்னா நம்ம ஊரை காப்பாற்ற ஏதாவது செய்ய போறோமான்னு நாம தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு வள்ளி மேலும் தொடர்ந்து பேசினாள். நான் சொல்றேன், நாம இன்னும் நம்பிக்கையை விடலை. நம்ம ஊரை காப்பாற்ற முடியும். நம்ம ஊர்ல மழை தண்ணியை சேமிக்கிறதுக்கான வழி இல்லை, அதான் பிரச்சனை. நாம மழை தண்ணியை சேமிக்க ஆரம்பிச்சிட்டா கண்டிப்பா நம்ம ஊரை காப்பாற்றலாம். நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய நிறைய குளங்கள், குட்டைகள் இருக்கு. அதெல்லாம் தூர்ந்து போயிருக்கு. அதை தூர்வாரி ஆழப்படுத்தணும். புதுசாக குளம் குட்டை வெட்டணும். ஒவ்வொரு வீட்லையும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டணும். மரங்களை நடணும். இதெல்லாம் பண்ணினா கண்டிப்பாக மழை வரும், தண்ணி கிடைக்கும். நம்ம வயல்வெளிகள் மறுபடியும் பசுமையாகும். நம்ம ஊர் மறுபடியும் பிழைக்கும். இதுதான் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செய்யணும். ஒவ்வொருத்தரும் தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணும். ஒற்றுமையா இருந்தா எதையும் சாதிக்கலாம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நாம இப்போ நிரூபிப்போம் என்று உணர்ச்சி பொங்க பேசினாள் வள்ளி. வள்ளியின் பேச்சு கேட்டதும் இளைஞர்கள் கரகோஷம் எழுப்பினர். பெண்கள் உற்சாகம் அடைந்தனர். முதியவர்கள் வள்ளியை பாராட்டினர். ஒவ்வொருவரும் தங்கள் பங்களிப்பை வழங்க முன்வந்தனர். சூர்யா என்ற இளைஞன் முன்வந்து பேசினான். வள்ளி சொல்றது 100க்கு 100 உண்மை. நம்ம இனிமேல் சும்மா இருக்கக்கூடாது. உடனே வேலையை ஆரம்பிக்கணும். நான் இளைஞர்களை எல்லாம் திரட்டி வேலைக்கு தயாரா இருக்கேன். யாரெல்லாம் உதவி பண்ண தயாரா இருக்கீங்களோ எல்லாருமே கையை உயர்த்துங்க அப்படின்னு சூர்யா உற்சாகமா கத்தினான்.
கூட்டத்தில் இருந்த எல்லாருமே கைகளை உயர்த்துறாங்க. மங்களம் கிராமம் காப்பாற்றப்படும் என்ற நம்பிக்கை அங்கு ஒளிர்ந்தது. உடனே வேலை திட்டம் வகுக்கப்பட்டது. குளம் குட்டைகளை தூர்வாருவது, புதிய குளம் குட்டைகள் வெட்டுவது, மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டுவது, மரம் நடுவது என பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்படுது. ஒவ்வொரு திட்டத்திற்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டன. இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள் என அனைவரும் குழுக்களாக பிரிந்து வேலை செய்ய தயாரானார்கள். முதலில் குளம் குட்டைகளை தூர்வாரும் பணி தொடங்கியது. பல ஆண்டுகளாக தூர்ந்து போயிருந்த குளங்கள், குட்டைகள் சுத்தம் செய்யப்பட்டன. மண் சகதி அகற்றப்பட்டு ஆழப்படுத்தப்பட்டன. இளைஞர்கள் தோள் கொடுத்து வேலை செய்தன. பெண்கள் சமைத்து சாப்பாடு கொண்டு வந்தன. முதியவர்கள் மேற்பார்வை செய்தன. ஊரே ஒன்று திரண்டு வேலை செய்தது. அடுத்ததாக புதிய குளம் குட்டைகள் வெட்டும் பணி தொடங்கியது. ஊரின் ஒதுக்குப்புறமான இடங்களில் புதிய குளங்கள், குட்டைகள் வெட்டப்பட்டன. அரசு அதிகாரிகளின் உதவியும் கிடைத்தது. நவீன இயந்திரங்கள் கொண்டு வரப்பட்டு வேலைகள் விரைவுபடுத்தப்பட்டன. வீடுகள் தோறும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டும் பணி தொடங்கியது. ஒவ்வொரு வீட்டிலும் தொட்டிகள் கட்டப்பட்டன. அரசு மானியமும் கிடைத்தது. மக்கள் ஆர்வத்துடன் தொட்டிகள் கட்டிக்கொண்டன. மரங்கள் நடும் பணி ஒவ்வொரு இயக்கமாகவே மாறியது. ஊர் முழுவதும் மரக்கன்றுகள் நடப்பட்டன. பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள் என அனைவரும் மரம் நடும் பணியில் ஈடுபட்டனர். கிராம மக்கள் இரவும் பகலும் அயராது உழைத்தனர். அவர்களின் ஒற்றுமைக்கும் உழைப்புக்கும் பலன் கிடைத்தது. அந்த வருடம் மழை நன்றாக பெய்தது. தூர்வாரப்பட்ட குளங்கள், குட்டைகள் நிரம்பின. புதிதாக வெட்டப்பட்ட குளங்களிலும் தண்ணீர் தேங்கியது. மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் நிரம்பி வழிந்தன. நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்தது. வறண்டு கிடந்த கிணறுகளில் நீர் ஊறியது. காய்ந்து போயிருந்த மரங்கள் துளிர்ந்தன. வயல்வெளிகள் பசுமையாயின. விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தன. மறுபடியும் விவசாயம் செழித்தது. வருமானம் பெருகியது. மங்களம் கிராமம் பழைய பொலிவை பெற்றது. ஊர் மக்கள் சந்தோஷத்தில் திளைத்தனர். வள்ளியையும் சூர்யாவையும் பாட்டி கருப்பனையும் ஊரையே பாராட்டியது. அவர்களின் முயற்சியால் தான் மங்களம் கிராமம் காப்பாற்றப்பட்டது என்று மக்கள் கூறினர். வள்ளி, சூர்யா, பாட்டி கருப்பன் ஆகியோர் ஊருக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தனர். ஒற்றுமையின் வலிமையை அவர்கள் நிரூபித்து காட்டினர். மங்களம் கிராமம் ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கொண்டது. ஒற்றுமையுடன் உழைத்தால் அழிவின் அபாயத்தில் இருந்தும் மீள முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். மங்களம் கிராமம் மீண்டும் பசுமையான பூமியாக மாறியது. நதி மீண்டும் ஓடத் தொடங்கியதும் வயல்வெளிகள் விளைச்சலால் நிறைந்தன. மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தனர். கிராமத்தில் மீண்டும் விழாக்கோலம் பூண்டது. குழந்தைகளின் சிரிப்பொலியும் பெண்களின் மகிழ்ச்சி குரலும் ஊர் முழுவதும் எதிரொலித்தது. மங்களம் கிராமம் மீண்டும் ஒருமுறை வரலாறு படைத்தது. அழிவின் அபாயத்தில் இருந்து மீண்ட ஒரு ஊக்கமான கிராமமாக அது மாறியது. ஒற்றுமையையும் உழைப்பையும் நம்பிக்கையையும் ஆயுதமாக கொண்டு எந்த சவாலையும் வெல்ல முடியும் என்பதை மங்களம் கிராமம் உலகிற்கு உணர்த்தியது. இந்த கதை நமக்கு உணர்த்தும் உண்மை என்னவென்றால், ஒற்றுமையே வலிமை. கூட்டாக சேர்ந்து முயற்சி செய்தால் எந்த ஒரு கஷ்டத்தையும் வெல்ல முடியும். நம்பிக்கை இருந்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியும். மங்களம் கிராமம் போல நாமும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு நம் கிராமத்தையும் நாட்டையும் காப்பாற்றுவோம். நன்றி.